மழை வந்துங்க நாளைக்கு நாளை வங்கக்கடல்ல உருவாகி அங் வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவி ஈர்க்கும் தமிழ்நாட்டு வழியா.
ம்.
அதாவது எங்கன்னா ஹைதராபாத்ல இருந்தும் ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதியிலிருந்தும், அதே இப்ப வடக்கு பகுதிங்க சாரி கர்நாடகாவோட வடக்கு பகுதியிலிருந்தும் தெலுங்கானா பகுதியிலிருந்தும் தமிழ்நாட்டோட வடகடலோரம் வழியாக வங்கக்கடலுக்கு நாளையிலிருந்தே காற்று போக தொடங்கும்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமா போகும்.
ம்.
அதுல என்னன்னா வளிமண்டலத்துல வெப்பமடைந்த காற்று வந்து கடற்காற்றை சந்திக்கும் பொழுது என்ன ஆகும்னா நாளை மாலை சனிக்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி மாலையிலிருந்து ஆங்காங்கே மழை இருக்கும் லேசா.
ம், ம்.
வெப்பசலன இடிமழை பொழிவது.
ம்.
நிகழ்வோட சுற்று தொடர்றதுல நிகழ்வுக்கு காற்று போகும், அது வெப்பமடைந்த நீராவியை மேலெடுத்து கொண்டு வரும், கடலோரம் வந்து மழை பொழிவை கொடுக்கும். புதுச்சேரிக்கும் சென்னையில நாளை இருபத்தஞ்சாம் தேதி.
ம்.
இருபத்தி ஆறாம் தேதி மாலையிலிருந்து நிகழ்வோட மழை நிக நிகழ்வு சுழலும் போது அதோட வெளி சுற்று அப்படியே நீராவியை உள்ளே தள்ளும்.
ம்.
மசூலிப்பட்டத்துக்கு உள்ள வந்து அப்படியே பெங்களூர் வரும். அப்படியே நெல்லூர்ல நுழையிற ம அந்த நீராவி வந்து அப்படியே இதுக்கு திருத்தணிக்கு வரும். பழவேற்காட்டில் நுழையிறது அந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தோட கிழக்கு பகுதிக்கு வரும். இப்படி வரும்பொழுது ஆங்காங்கே லேசான மழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். தூறல் சாரெல்லாம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து மழை ஆரம்பிச்சிடும் லேசா.
ம்.
இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மிதமான மழை பொழிவா மாறிடும். இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை இருபத்தி ஏழே கனமழையா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அப்படி இருந்து இருபத்தி ஏழு ஆங்காங்கே தான் கொடுக்கும், ஸ்லைட்டா தான் இன்க்ரீஸ் ஆகும். இருபத்தி எட்டு தான் அந்த மழைப்பொழிவு அதிகமா இருக்கும். அதுவும் நம்ம வட சென்னை, திருவள்ளூரோட வடகிழக்கு பகுதி, திருவள்ளூருக்கும் கிடைக்க உள்ள பகுதி, திருப்பதிக்கு கிடைக்க உள்ள பகுதி, அதாவது தமிழ்நாட்டோட இந்த திருவள்ளூர் மாவட்டம், சென்னை இந்த பகுதிக்கு மட்டும்தான் அதிக மழை இப்போ வரைக்கும் தெரியுது.
Eagle Electronics Festival of Discount Sale. Home appliances and kitchen appliances, ஃபர்னிச்சர்கள் என அனைத்தும் சென்னையிலேயே மிக குறைந்த விலையில்.